என் அன்பு குழந்தையே, இனியும் எந்த ஒரு உண்மையையும் உன்னிடத்தில் இந்த பிரத்யங்கரா நான் மறைக்க விரும்பவில்லை. உன்னை பற்றி உனக்கே தெரியாத ரகசியத்தை நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல உண்மைகளை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். இந்த பிரத்யங்கரா நான் இருக்கும் இந்த நொடிகளில் உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இன்று ஒரு விஷயத்தை உனக்கு சொல்ல வரும் பொழுது என் பிள்ளை அதை நீ கவனமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இத்தனை நாளும் மறைத்த ஒரு விஷயம் என்றே வைத்துக்கொள். இதற்கு மேலும் மறைத்தோமானால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கேட்கப்படுகின்ற பல கேள்விகளுக்கு உனக்கு பதில் தெரியாமல் போய்விடும். அதனால் இப்பொழுது இதையெல்லாம் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற பல உண்மைகளுக்கு நான் தீர்வுகளை கொடுக்க வந்திருக்கின்றேன். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய மாற்றத்தை உனக்கு தர வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவாக மாற்றுகிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா வந்து நின்று ஒரு விஷயத்தை நம்மிடம் சொல்லவும், அதுவும் நம்மை பற்றிய ரகசியம் என்று சொல்லி நம்மிடம் சொல்லவும் அவள் கால்கடுக்க காத்திருக்கிறாள் என்றால் நீ அவளுக்கு சரியான மரியாதையை கொடுக்க வேண்டும் அல்லவா? அதைத்தான் உன் அம்மா உன்னிடத்தில் எதிர்பார்க்கின்றேன். இந்த பிரத்யங்கரா வேறெதையுமே உன்னிடத்தில் எதிர்பார்த்து நின்றது கிடையாது. உன்னால் முடியாத பல விஷயங்களும் இன்று நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது உன்னுடைய நல்ல எண்ணங்களினால். நீ யோசிக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே சரியாக இருக்கும் பொழுது, நீ நினைப்பது எல்லாமுமே தெளிவாக இருக்கும் பொழுது அந்த இடத்தில் நீ விரும்பியது உனக்கு கிடைக்கத்தானே வேண்டும். இத்தனைக்கும் மேலாக இனி உனக்கென்று நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்த வேண்டும். உன்னை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும். நல்லது எது கெட்டது எது என்பதனை உனக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் உனக்கு சரிபடுத்தி கொடுக்க வேண்டும். எதுவென்றாலும் பார்த்து விடலாம் என்ற உன்னுடைய எண்ணம் இந்த பிரத்யங்கராவின் மிகப்பெரிய நம்பிக்கை. இந்த எண்ணம் கொண்ட உன்னை தேடி வருவதில் எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நின்று உன்னை வழிநடத்தாமல் எப்பொழுதும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது அவை அத்தனையையும் நீ நிச்சயமாக சரியாக செய்து விடுவாய். இந்த காலம் உனக்கு என்னவெல்லாம் தந்திட்டதோ அதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கும்படி நான் உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக சொல்லிவிடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னுடைய நிலை என்னவென்று உணர்ந்து என் பிள்ளை சரியாக நீ ஒவ்வொன்றையும் செய்திட வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் என்னவென்று புரிந்து நீ சரியாக உன் மாற்றங்களை நடத்திட வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே தெளிவாக உணர்த்தி கொடுக்கும். உன்னோடு நான் வருகின்ற நேரம் உனக்கு அத்தனை உண்மைகளையும் முன்னின்று சரிபடுத்தி கொடுக்கும். எதற்கும் கலங்காமல் என் குழந்தை நீ நிற்க வேண்டும். எந்த இடத்திலும் தயங்காமல் நீ ஒரு முடிவுக்கு வர வேண்டும். அம்மா சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மைகள் எல்லாம் உன் கண் முன்னாலேயே வந்து செல்லும். உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு நிச்சயமான மாற்றத்தை தந்துவிடும். என் குழந்தையே, கலங்கி தவிப்பதை நிறுத்து. எதுவென்றாலும் நம் தாய் பார்த்து விடுவாள் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கும் வரை நிச்சயமாக இந்த பிரத்யங்கரா உனக்காக நின்று ஒவ்வொரு நிலையிலும் பேசுவாள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நீ ஒரு விஷயத்தை பெற வேண்டிய காலகட்டம் உனக்கு எப்பொழுதுமே நல்ல மாற்றங்களை தரும். எந்த இடத்திலும் உன்னை கைவிடாமல் இந்த வாழ்க்கை உன்னை சர்வ நிச்சயமாக மேலும் மேலும் வழிநடத்தி செல்லும். என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நம்பிக்கைகளையும் உனக்கு சர்வ நிச்சயமாக தெளிவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் நாம் இழந்ததை எல்லாம் தவிர்த்து இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறதோ அதையெல்லாம் உனக்கு கொடுக்கும்படி நான் எப்பொழுதும் உன்னோடு உன் முன்னால் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு இதையெல்லாமும் உனக்கு சரியாகவே செய்து கொண்டிருக்கிறது. அம்மா நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பல துன்பங்களுக்கு காரணமாக இருந்திட்ட பல விஷயங்களை நான் வேரோடு பிடுங்கி எறிய துணிந்து விட்டேன். அப்படியானால் அதற்கு நீயும் துணிந்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதற்கெல்லாம் நீ நிச்சயமாக உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். மனமுடைந்து எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராகிவிடு. உனக்காக இந்த பிரத்யங்கரா நான் வருகின்ற இந்த நேரத்தையும் நீ கவனமாக புரிந்து கொள். அம்மாவினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதும் மகிழ்ச்சியை கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் அது போதும். உன்னை தொடரும் இந்த காலம் இனி எப்பொழுதுமே உன் வாழ்க்கைக்கான அதிர்ஷ்டத்தின் காலம். நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்குள் இருந்து உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேற்றி கொண்டிருக்கிறதல்லவா? இத்தனை நாளும் என் குழந்தை நீ எந்த இடத்தில் எல்லாம் காயம் கண்டாயோ, எந்த இடத்தில் எல்லாம் உன்னை நீ தொலைத்தாயோ, அதையெல்லாம் யோசித்து கொண்டு வருந்தி கொண்டிருக்காதே. எல்லாமும் ஏதோ ஒரு நன்மைக்காகத்தான் நடந்திருக்கின்றது. என் பிள்ளையை, உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை நான் சில காலமாகவே கவனித்து கொண்டிருக்கின்றேன். அவை எல்லாமுமே எனக்கே மனதில் ஒரு நெருடலை தருகிறது. ஏன் தெரியுமா? இந்த நெருடல் எனக்குள் ஏன் வந்தது தெரியுமா? ஏனென்றால் இப்படியும் கூட நடக்குமா? மனிதர்கள் இப்படியும் கூட இருப்பார்களா? மற்றவர்களினுடைய வேதனையை கண்டு இவர்கள் ஏன் தனியாக நின்று சிரிக்கிறார்கள் என்பது போன்ற எண்ணங்களை எல்லாம் இந்த பிரத்யங்கரா எனக்குள் வரும்படி உன்னை சுற்றி பல மனிதர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். வாழ்க்கையின் சூழ்நிலைகள் உனக்கு தரக்கூடிய ஒவ்வொன்றிலும் இருந்து நீ உனக்கான மாற்றத்தை பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் உனக்கு கிடைக்க விடாமல் செய்ததே இவர்கள்தானே. இதையெல்லாம் உனக்கு நடக்க விடாமல் செய்ததே இவர்கள்தானே. இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவும் நடந்து விடுமோ என்று பயந்ததும் இவர்கள்தானே. உனக்கு எந்த நல்லதும் நடக்கக்கூடாது என்று பயந்து பதறியதை நான் கண்டேன். இனி எந்த வகையிலும் உனக்கு நல்ல மாற்றங்கள் நடக்கக்கூடாது என்று இவர்கள் யோசித்ததையும் நான் கண்டு கொண்டேன். இனி என்ன நடக்கும் என்பதனை எல்லாம் வேரோடு பிடுங்கி எறிந்துவிட்டு இனி நடக்கக்கூடிய விஷயங்களை கவனம் செலுத்து. என் பிள்ளையே, உனக்காக இந்த பிரத்யங்கரா நான் வந்திட்ட இந்த நேரத்தில் நான் கண்ட பல அதிசயங்கள் உண்டு உன் வாழ்க்கையில். ஏனென்றால் என் பிள்ளையின் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளைக்குள் பல திருப்பங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளை தன்னாலான பல விஷயங்களையும் நீ செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனாலும் உன்னை சுற்றி வருகின்ற எதிர்மறையான வார்த்தைகளும் எதிர்மறையான விஷயங்களும் உன்னை பல விஷயங்களை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துகின்றது. எந்த இடத்திலும் உனக்கு உண்மை என்றால் என்னவென்று உணர்த்த விடாமல் அது செய்கின்றது. எப்பொழுதும் நீ சந்தோஷத்தை பெற்றுவிடக் கூடாது என்று இது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. எத்தனை காலம் இது நடக்கும், எத்தனை காலம் இந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நம்பிக்கையை கொடுக்கும் என்று சொல்லும்படி இனி உனக்கான நேரத்தை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு உருவாக்கி தந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையை, இந்த பிரத்யங்கரா சொல்வது போல உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இத்தனை விஷயங்களுமே உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் பின்னோக்கித்தான் இழுத்து வருகிறது. எவ்வளவுதான் நீ முன்னின்று முயற்சி செய்து முன்னேற நினைத்தாலும் இவை அத்தனையுமே உன்னோடு இருப்பதனால் நீ பின்னோக்கி வந்து கொண்டிருக்கின்றாய். சில சமயங்களில் உனக்கே உன் மீது நம்பிக்கை போய்விடுகின்றது. இதுவெல்லாம் நம்மால் எங்கே செய்ய முடியும், இனிமேல் எப்படி நம் வாழ்க்கையை நாம் மீட்டெடுக்க முடியும் என்று சொல்லி நீ அப்படியே அமர்ந்து விடத்தான் நினைக்கின்றாய். எல்லாவற்றையும் கடந்த ஒரு வாழ்க்கையை பெற நீ ஒருபோதும் துணிந்து விடுவதில்லை. எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு விஷயத்திற்காக நீ போராட நினைப்பதில்லை. ஏனென்றால் முன்பிருந்த மனநிலை இப்பொழுது இல்லை. முன்பு இருந்த ஒரு அக்கறை இப்பொழுது உன் வாழ்க்கையின் மீது இல்லை. ஏனென்றால் நீ கண்ட தோல்விகளும் ஏமாற்றங்களும் உன்னை அப்படி யோசிக்க வைத்து விட்டது. உண்மை என்ன தெரியுமா? ஏமாற்றங்களை கொடுத்தவர்களெல்லாம் நாம் எதற்காக இவர்களை ஏமாற்றினோம், எதற்காக இவர்கள் மனதினை காயப்படுத்தினோம் என்று சொல்லி வருந்துகின்ற அளவிற்கு நீ இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்றுதான் யோசித்திருக்க வேண்டும். அதற்கு மாறாக அவர்கள் நினைத்தது உண்மை என்பது போலல்லவா நீயும் நடந்து கொள்கின்றாய். என் குழந்தையே, இது போன்ற சிந்தனைகளை எல்லாம் விடுத்து இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் புரிந்து நீ எப்பொழுதும் நீ விரும்பியதை உன் வாழ்க்கையில் அடைந்திட முன்னே வந்து கொண்டே இரு. இந்த பிரத்யங்கரா ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே நான் உனக்கு நடத்தி கொடுக்காமல் எங்கும் செல்ல மாட்டேன். இந்த பிரத்யங்கரா நீ விரும்பியதை எல்லாம் உன் வாழ்க்கையாக்காமல் நான் வேறெங்கும் சென்றுவிட மாட்டேன். அதே நேரம் சுற்றி இருப்பவர்கள் செய்கின்ற காரியங்களையும் நாம் நிச்சயமாக கவனிக்கத்தான் வேண்டும். நம்மை சூழ்ந்து நின்று இவர்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலத்தை உணர்ந்து உனக்கு நான் என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கிறேன் என்பதனை புரிந்து நீ எந்த இடத்திலும் முழு தெளிவோடு இருந்து கொண்டிருந்தாயானால் உன்னோடு நான் வந்து தரக்கூடிய அத்தனையுமே உனக்குள் மகிழ்ச்சியை நிறைவாக தந்திடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய மாற்றத்தை உனக்கு தரும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். உன்னை எப்பொழுதுமே எந்த நிலையிலும் இது நல்லபடியாக உனக்கான மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை வீழ்த்தும் என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த பிரத்யங்கரா நான் இருக்கும் வரை உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துவது போல எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு நடக்கப் போவதில்லை. நான் இருந்து தருவது போல எந்த விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை தரப்போவதில்லை. என் பிள்ளையே, எப்படிப்பட்ட விஷயங்களை நீ மறைந்து இத்தனை காலமும் வாழ்ந்திருக்கிறாய் தெரியுமா? முன்பெல்லாம் உனக்குள் இருந்த தைரியம் எங்கே போயிற்று? முன்பெல்லாம் உனக்குள் இருந்த எண்ணங்கள் எங்கே போயிற்று? எப்பொழுதுமே நம் வாழ்க்கையை நாம் தானே வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தது எல்லாம் எங்கே போயிற்று? என் குழந்தையே, எல்லாமுமே இந்த மனிதர்களினுடைய வார்த்தைகளினால் முடங்கி போயிற்று. இவர்கள் பேசிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை முடக்கி போட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இவர்கள் எண்ணியது போல நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் பல தோல்விகளை சந்திக்க தொடங்கிவிட்டாய். இவர்கள் நினைத்தது போல உனக்குள் இருந்த பல விஷயங்களை என்னவென்று நீ உணராமல் போக தொடங்கிவிட்டாய். உனக்காக நான் இருக்கின்ற காலம், உனக்காக நான் வருகின்ற நேரம், இனி உனக்கு நான் நடத்துவதையெல்லாம் நிச்சயமாக என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இனி உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் நீ சரியாக புரிந்து கொள்ள நினைக்கும் பொழுது அத்தனையுமே உனக்கு எல்லாவற்றையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உனக்கே தெரியாத ரகசியம் ஒன்று உனக்குள் இருக்கிறது. அது என்ன தெரியுமா என் பிள்ளையே? அதுதான் உன்னுடைய திறமை.
எதையுமே சாதிக்கக்கூடிய திறமை உனக்குள் இருக்கிறது. இந்த மனிதர்கள் பேசி பேசியே அதை உனக்குள் முடக்கி வைத்து விட்டார்கள். உன்னால் முடியாது, இதை செய்யாதே, அங்கு செல்லாதே, இதை நடத்தாதே என்று சொல்லி சொல்லியே உன்னை இவர்கள் முடக்கி வைத்து விட்டார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் எடுத்துச் சொல்லும் பொழுது, இது போன்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நாம் உணர்த்தும் பொழுது, அந்த எண்ணங்களோடு உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நம்பிக்கைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையும் உனக்கு சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். அத்தனை விஷயங்களும் உனக்கு மனநிறைவோடு கிடைப்பதை என் பிள்ளை எப்பொழுதுமே நீ கவனமாக உணர்ந்து கொள்வாய். உனக்கு நான் சொல்லச் சொல்ல இந்த வாழ்க்கையில் எல்லா அதிசயங்களும் அற்புதங்களும் மேலும் மேலும் உனக்கு நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த விஷயத்தையும் என் பிள்ளை நீ கவனித்து புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்திடுவாய். உன்னை தேடி நான் வருவதை நிச்சயமாக என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். இந்த பிரத்யங்கரா உன்னோடு நின்று நான் உனக்கு சொல்லும் விஷயங்கள் இனி எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நிச்சயமாக உன்னை வாழ்த்தும். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும். என்னாலும் நான் வருகின்ற நேரம் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் பொழுது அந்த இடத்தில் நின்று நீ உன் வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்திட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த பிரத்யங்கரா உனக்கென்று சொல்கின்ற விஷயம் ஒவ்வொன்றையுமே நீ என்னவென்று தெரிந்து கொண்டாலே போதும். எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ முடங்கிவிட நினைக்காது. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும்படி இனி கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையை உனக்கு மீட்டுத்தர வருகின்றது. நீ எப்படியும் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று தரக்கூடிய உண்மைகளை தொலைக்காது. உன்னை தேடி வருகின்ற அதிசயங்களைக் கண்டு நீ பெருமகிழ்ச்சியடைய எப்பொழுதும் தயாராக இரு. உன்னை சுற்றி நான் வருவேன். உனக்கு அத்தனை அதிசயங்களையும் நான் நடத்துவேன். மேலும் மேலும் உனக்குள் இருந்து மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, இந்த பிரத்யங்கரா நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக கவனித்து கொண்டே இருக்கும் பொழுது உனக்கு நடப்பது எல்லாமுமே நல்லபடியாக நடப்பதை நீ கண்டுகொள்வாய். அம்மா சொன்ன வார்த்தைகளை உன் வாழ்க்கையாக நிச்சயமாக நீ மாற்றி விடுவாய். உனக்குள் இருக்கின்ற திறமையை வெளிக்கொண்டு வா. உனக்குள் இருக்கின்ற நல்ல சிந்தனைகளை வெளிக்கொண்டு வா. உனக்கு நடக்காது கிடைக்காது என்று சொன்ன இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நீ முன்னேறி வா. உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் உன்னால் அடைய முடியும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய்.
இனி நடக்கும் நன்மைகளுக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு கட்டுப்பட்ட பல சந்தோஷங்களை கொடுக்க தயாராக இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். எதையும் கடந்து எதையும் தாண்டி நீ வாழ்வாங்கு வாழ வேண்டும். உனக்குள் நிச்சயமாக திறமையும் இருக்கிறது, அதுபோல தெய்வ சக்தியும் உன்னுடைய வாழ்க்கையில் நிரம்பி இருக்கின்றது. இந்த ரகசியம் உனக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் இதுதான் உண்மை. எப்பொழுதுமே தெய்வத்தின் அருள் உனக்கு கிடைக்கும்படியான பல சூழ்நிலைகள் உனக்கு இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நினைத்தாலே போதும், தெய்வம் உன் அருகில் வந்து நிற்கும். இந்த ரகசியத்தை அறிந்த பிள்ளைகள் ஒருபோதும் வாழ்க்கையை நினைத்து வருந்த மாட்டார்கள். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.